Seeman அவர்களும் இன்று வந்து மணியரசன் அவர்கள் மட்டும்தான் தமிழ் தேசியத்தினுடைய இப்போ வந்து கொண்டு வந்திருக்காங்கன்னு இல்லை.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் எப்போ வந்து திட்டமிட்டே இது திராவிடர் கழகம் என்று பெயர் வைக்க வேண்டும், இது திராவிட நாடு என்பதை நோக்கி போக வேண்டும் என்று அவர்கள் முடிவெடுத்தார்களோ அப்பவே தமிழர் கழகம் என்று பெயர் வைக்க வேண்டும் என்று தமிழர் கழகத்தை தொடங்கிட்டார்.
ம். ம்.
அங்கேதான் அவருடைய திராவிடர் என்கிற இந்த முகமூடி மாட்டக்கூடிய முதல் பணி பிள்ளையார் சுழி போட்டதே அங்கதான் போடுறாரு ஈ ராமசாமி பெரியார் அவர்கள்.
பெரியாரோட பணி. ம்.
அப்போ இத்தனை ஆண்டு காலம் இவர்கள் தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், மத்தியில் வந்து அமைச்சர் பதவியை வாங்கி ருசிக்க வேண்டும், அந்த பணத்தையும் அந்த சுகத்தையும் அடைய வேண்டும் என்கிறதுக்காக ஒன்றரை லட்சம் உயிர்களை பலி கொடுக்க தயாராக இருக்காங்கன்னா நாளை அதே போன்று இங்கேயும் நடக்காதா அப்படிங்கிற இந்த அச்சம் ஐயமும் வந்ததுனால தான் தமிழ் தேசியம் இங்கே வந்து அடுத்த கட்டத்துக்கு மேலே முன்னேறி இருக்கு. தமிழர்கள் தங்கள் அடையாளத்தை மீட்டெடுத்துக் கொண்டு, தமிழர்கள் தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை மீட்டெடுத்துக் கொண்டு தமிழையும் தமிழ் மொழியையும் தமிழ் மண்ணையும் காப்பாற்ற வேண்டும் என்கிற தேவை அது. தமிழ்நாட்டை தமிழ் தமிழ் வாழ்கங்கிற போர்டு மட்டும்தான் இருக்கு. போர்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கனிம வளத்தை காணாம், மலையை காணாம், ஆத்தை காணாம், போர்டு மட்டும்தான் இருக்கு.
ம். ம்.
இன்னும் கொஞ்ச நாள்ல போனால் அந்த போர்டில் இருக்கிற கம்பியும் போயிடும். இப்போ தமிழ் தேசியம் என்று நம் முன்வைக்கக்கூடிய கருத்துகள் சரியாக இருக்கின்றன, நியாயமாக இருக்கின்றன அப்படின்னு மக்கள் உணர தொடங்கிட்டாங்க. பேரெழுச்சியோடு இளைஞர்களை திரட்டி வாக்குகளை முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை வாங்கியிருப்பது seeman அவர்கள் செய்திருக்கக்கூடிய, அவர் அவர் தம்பி தங்களோடு இணைந்து செய்திருக்கக்கூடிய மாபெரும் சாதனையை நம்ம பார்க்கிறோம். கொங்கு நாடு, சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, தொண்டை மண்டல நாடு, ஈழ நாடு, இந்த ஆறு நாடு சேர்ந்துதான் தமிழ்நாடு. இறையாண்மை கொண்ட தமிழ் தேசியம், இறையாண்மை கொண்ட தெலுங்கு தேசியம், இறையாண்மை கொண்ட கன்னட தேசியம், இறையாண்மை கொண்ட பஞ்சாபி தேசியம் அப்படிங்கிறது தான் இந்த தமிழ் தேசியத்தினுடைய அடிப்படை. தமிழ்நாடுங்கிறது தமிழ்நாடு இயற்பெயர். தொல்காப்பிய காலத்திலிருந்து தமிழ்நாடுங்கிற பெயர் இருக்கு. நம் நாடு எதுவென்று கேட்டால் தமிழ்நாடு என்று கூறல் இளம்பூரணர் சொல்றாரு. இப்ப தமிழ்நாடு என்று தான் பெயர் வைக்கணும். தமிழர்களை ஆண்டு பழக்கப்பட்டு, ஆட்சி ஆண்டு பழக்கப்பட்டு, திராவிடம் என்கிற போர்வையில் முகமூடியில் அமர்ந்து கொண்டு தமிழர்களுடைய ஆட்சி அதிகாரத்தை, இந்த ஆட்சி சுகத்தை வந்து அடைஞ்சிட்டாங்க, ருசி கண்டுட்டாங்க. இப்போ அதை விடுறதுக்கு மனசு இல்லை. தமிழர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு சொன்னா அவனை பிரிவினைவாதின்னு சொல்றா.
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் valluvam valaikaachi சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறார் விஸ்வா விஸ்வநாதன் அவர்கள், பத்திரிகையாளர். அண்ணா வணக்கம்.
வணக்கம் நலம் நலம் ராஜன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். அர இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து எதிர்கட்சிகள் வந்து போராடுறாங்க. எதிர்கட்சிகளை அடக்கும் விதமாய் ஒடுக்கும் விதமாய் காவல்துறையை ஏவி விடுறாங்களா, ஆளும் அதிகாரம் அரசாங்கம்னு சொல்லிட்டு கேள்விகள் எழுப்பப்படுது. தமிழிசை சவுந்தரராஜன் முதல் குஷ்பு வரை நேற்றைய தினத்தில் சௌமியா அன்புமணி அவர்களையும் கைது பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இந்த கைது நடவடிக்கைகளை போராடவே கூடாது அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புதா, ஜனநாயக ரீதியாக போராடுகிற எதிர்கட்சிகளை ஒடுக்குவதா என்ற கேள்வி எழுப்பப்படுது. புத்தக கண்காட்சியில் நீங்கள் வந்து ஒரு புத்தகம் எழுதி கேள்வி பதில்னு சொல்லிட்டு அதில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வியை நான் கேட்குறேன். தமிழ் தேசியத்திற்கான தேவை இப்போ என்ன வந்தது அப்படின்ற ஒரு கேள்வி.
இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்போது இது வரைக்கும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு முதன் முதலாக தென்னிந்திய நல உரிமை சங்கம் தொடங்கப்பட்டது.
ம். ம்.
வந்து பிராமணர்கள் அல்லாதவர்களுக்கான ஒரு அமைப்பாக தொடங்கினாங்க.
ம். சரி.
அதான் நீதி கட்சியாக கொண்டு வரப்பட்டது.
ம்.
ஏன்னா அப்போ வந்து ஒரு பிராமணங்கள் பிராமணர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து பெரும்பாலும் நீதித்துறை, கல்வித்துறை பல இடங்களில் இருந்தாங்க.
ம். ம்.
அதனால வந்து நாங்கள் வந்து பிராமணர்கள் அல்லாதவர்களுக்கான வேலை வாய்ப்பு மறுக்கப்படுதுன்னு கொண்டு வரப்பட்டது நீதி கட்சி.
சரி.
அது வந்து அந்த நீதி கட்சி வந்து கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டுகள் ஆட்சியில் இருந்துச்சு. அப்புறம் அது கலகலத்து போய் அதனுடைய தலைவராக வந்து ஈவே ராமசாமி பெரியாரை வந்து ஆக்குறாங்க.
ம்.
அப்போ ஆனதுக்கு பிறகு வந்து என்னென்னா, அப்போ வந்து கியாபி விஸ்வநாதன் மாதிரிலாம் அது பொதுச் செயலாளராக இருக்கார் அந்த அமைப்பில்.
ம்.
தமிழர்கள் அவங்கள தமிழ் தலைவர்கள்.
ம். ம். ம்.
ஸோ அவ அண்ணாவும் அதில் தான் இருக்கார், அண்ணல் தங்கோ, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அப்போது ஆயிரத்தி இவர் என்ன பண்ணுறாங்கன்னா, இவருக்கு அது நீதி கட்சிக்கு தலைவராக்கின உடனே சுயமரியாதை இயக்கத்தையும் நீதி கட்சியும் எல்லாம் ஒன்றாக இணைச்சு அதற்கு திராவிடர் கழகம்னு பெயர் சூட்டணுன்றார்.
ம்.
அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்குல தான் அது நடக்குது.
ம். ம்.
அப்போ திராவிடர் கழகம் பெயர் சூட்டக்கூடாதுங்க, தமிழர் கழகம் என்று பெயர் சூட்ட வேண்டும்.
ம்.
ஏனென்றால் இது வந்து நீங்கள் திராவிடர் கழகம்னு பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து அது பொத்தாம் பொதுவாக போயிருந்தது. இது தமிழ்நாடு, சென்னை மதராஸ் மாகாணத்தினுடைய சென்னை தலைநகரத்தில் அமர்ந்துக்கிட்டு இப்போ நம்ம ஐம்பத்தி ஆறு இன்னும் ரெண்டு மூணு ஐம்பத்தி ஆறுல சில ஆண்டுகளில் வந்து மொழிவழி தேசியங்களை தான் பிரிய போகுது.
ம்.
எனவே நீங்கள் தமிழர் கழகம் தான் வைக்கணுங்கிறது தான் அவங்க வந்து விடுதலைக்கு முன்னாடியே வந்து கொடுத்த குரல்.
புரியுது.
அதை கேட்கல அவர். கேட்காம அறிஞர் அண்ணாவை வச்சு திராவிடர் கழகம்ன்ட்டார்.
ம்.
அங்கேதான் அவருடைய திராவிடர் என்கிற இந்த முகமூடி மாட்டக்கூடிய முதல் பணி பிள்ளையார் சொல்லி போட்டதே அங்கதான் போடுறாரு ஈ ராமசாமி பெரியார் அவர்கள்.
பெரியாரோட பணி. ம்.
அதை எதிர்த்து குரல் கொடுத்தவர்கள் கியாப விஸ்வநாதன், அதே கட்சியினுடைய பொதுச் செயலாளர்.
ம்.
அந்த பொதுச் செயலாளர் பொறுப்பை துறந்து விட்டு சாதாரண உறுப்பினராக இருந்து கொண்டு அதையும் தாண்டி வந்து தமிழர் கழகம்னு ஆரம்பிக்கிறார்.
ம். ம்.
தமிழ் தேசியத்திற்கான தேவை அங்கேயே தொடங்கிவிட்டது.
ம்.
இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம என்னமோ இந்த seeman அவர்களும் இன்று வந்து மணியரசன் அவர்கள் மட்டும்தான் தமிழ் தேசியத்தினுடைய இப்போ வந்து கொண்டு வந்திருக்காங்கன்னு இல்லை.
புரியுது, புரியுது. ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் எப்போ வந்து திட்டமிட்டே இது திராவிடர் கழகம் என்று பெயர் வைக்க வேண்டும், இது திராவிட நாடு என்பதை நோக்கி போக வேண்டும் என்று அவர்கள் முடிவெடுத்தார்களோ அப்பவே தமிழர் கழகம் என்று பெயர் வைக்க வேண்டும் என்று தமிழர் கழகத்தை தொடங்கிட்டார் கியாபி விஸ்வநாதன்.
ம். ம். புரியுது, புரியுது, புரியுது.
அப்போ தமிழ் தேசியம் என்பது அங்கே வந்துருச்சு.
ம்.
அதற்கு பிறகு மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்படுது.
ம்.
மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது இப்போ நீங்கள் வந்து என்ன கேட்டாங்க, இன்னைக்கும் வந்து தெலுங்கர்கள் நிறைய பேர் நம்ம சகோதர சகோதரிகள் தான் அவங்க.
ம்.
என் கூட வந்து பணியாற்ற கூட சொல்லியிருக்காங்க, ஐயோ மட்ராஸ் எங்களுதையான்னு இன்னும் சொல்லக்கூடியவங்க இருக்காங்க.
ம்.
மதராஸ் மனதே என்கிற ஒரு முழக்கத்தை வச்சாங்க.
ம்.
அப்போது த தலை கொடுத்தாவது தலைநகரை காப்பேன் என்று இறங்கி போராடியவர் ம பொ சிவஞானம்.
ம்.
அதுபோல் விநாயகம் எல்லை காத்த வந்து விநாயகம் ஐயா வந்து இவங்க போராடி சித்தூரையும் திருப்பதியும் நம்ம பக்கம் சேர்த்து கேட்டாங்க. அதன் பிறகு அந்த போராட்டத்தில் வந்து கிடைச்சது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து திருத்தணி வரைக்கும் தான் கிடைச்சது.
ம்.
அதே போல் தெற்கு எல்லையில் வந்து நமக்கு வந்து மார்ஷல் நேசமணி போன்றவர்கள் போராடினாங்க.
ம்.
இப்போ இந்த எல்லை போராட்டம் நடத்தி தமிழ்நாட்டினுடைய எல்லையை வரையறுத்த போது தமிழ் தேசியம் வலுப்பெற்று விட்டது.
ம்.
அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சு.
சரி.
அப்போ தமிழ் தேசியம் புதிதல்லன்னு சொல்ல வரேன் நான், வலுப்பெற்று விட்டது.
ம் ம் ம். புரியுது.
அப்புறம் தமிழ் மொழி என்பதற்காக வந்து பிறமொழி கலப்பாக கலந்து இது வந்து ஒரு கலப்பட மொழியா இருக்கு, ஆகக்கூடாது. தமிழ் மொழி தனித்து செயல்படக்கூடியது, எந்த மொழியின் உதவி இல்லாமல் தனி தனித்து இயங்கக்கூடிய மொழி என்று சொல்வதற்காக, அதை நிலைநிறுத்துவதற்காக தனித்தமிழ் இயக்கத்தை கண்டார் மறைமலை அடிகள்.
ம்.
அப்ப தமிழ் தேசியத்தினுடைய கலை, பண்பாடு, மொழியினுடைய செயல்பாடுகள் தொடங்கிருச்சு.
ம்.
புரிஞ்சுதுங்களா?
புரியுது.
இப்படி படிப்படி படிப்படியா தமிழ் தேசியம் வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் ஆட்சி அதிகாரத்தை பொறுத்தவரையிலும் திராவிட இயக்கங்கள் வந்து அந்த நல்ல நோக்கத்துக்காக வந்திருக்காங்க, பிராமணர்கள் அல்லாததுக்காக செயல்படுறாங்க.
ம்.
தமிழர்கள் ஏற்றுக்கொண்டோம், திராவிடம் நல்லது செய்யும் என்று ஏற்றுக்கொண்டோம்.
ம்.
நல்லது அதை வந்து நூற்றுக்கு தொண்ணூறு நூற்றுக்கு வந்து நூறு விழுக்காடு இல்லாட்டா கூட ஐம்பது அறுபது விழுக்காடாவது அவர்கள் செய்தார்கள் என்கிற அந்த அந்த அடிப்படையில் ஏற்றுக்கொண்டோம்.
ம். ம்.
இரண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்காலின் போது நமக்கு பெரிய பேரதிர்ச்சியாக இருந்துச்சு.
ம்.
வெறும் ரெண்டு கோடியே இருபது லட்சம் பேர் உள்ள ஒரு சின்ன குட்டி நாடு, திருவள்ளூரையும் கா சென்னையும் காஞ்சிபுரத்தையும் சேர்த்தினால் அந்த பாப்புலேஷன் வந்துடும்.
ம். சரி.
அந்த நாட்டில் வந்து இப்படிப்பட்ட ஒரு அநீதி நடக்குது அப்படின்னா அதை அதை வந்து இந்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து அங்கே வந்து ஒரு உயிர் கூட போகாமல் தவிர்த்திருக்க முடியும்.
ம்.
ஏன்னா ஏழு கோடி பேர் உள்ள தமிழ்நாடு இல்லைங்களா?
ம். ம்.
இப்போ ஜல்லிக்கட்டுக்கு வந்து எந்த அரசியல் கட்சியும் இல்லாமல் மூன்று நான்கு நாட்கள் போய் அங்கே உட்கார்ந்த போது இந்திய அரசு பணிஞ்சுதா இல்லையா?
ம்.
அதுபோல நீங்கள் ஜல்லிக்கட்டுங்கிறது ஒரு விளையாட்டு, அங்கே ஒன்றரை லட்சம் உயிர்கள் போகுது ஈழத்தில்.
ம். ம்.
அப்போ அதுக்கு நீங்கள் எவ்வளோ அழுத்தம் கொடுத்துருக்க முடியும்?
புரியுது புரியுது.
அன்றைய ஆட்சியாளர்கள் நினைச்சிருந்தாங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடை உறைய வைத்திருக்க முடியும்.
ம்.
ஜல்லிக்கட்டுக்கு எப்படி ரயிலை நிறுத்தினாங்களோ, விமானத்தை தான் நிறுத்தலை ஜல்லிக்கட்டுக்கு, மீதி எல்லாத்தையும் நிறுத்தணும்ல தமிழ்நாட்டு மக்கள் நிறுத்தி வந்து த இந்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்தோம்ல, அது போன்ற ஒரு பேரெழுச்சி இங்கே ஏற்பட்டு இந்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்தா இந்திய அரசு அங்கே வந்து மண்டையில கொட்டி உட்கார வச்சிருக்கோம், ஒரு உயிர் போயிருக்காது.
ம். ம். ம்.
ஆனால் இங்கே நடந்தது என்ன? போர் முடிந்து விட்டதுன்னு அறிவிச்சிட்டாங்க. போர் மட்டும் முடியல, ஒன்றரை லட்சம் பேர் உயிரும் முடிஞ்சது.
ம்.
அதற்கு பிறகுதான் நமக்கு வந்து ஒட்டுமொத்தமாக பேரதிர்ச்சியாச்சு. அப்போ என்னதான் பண்றாங்க, ஏன் இது தடுக்கல அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஆயிரத்தி எட்டு வெளிநாட்டில் போய் நாங்கள் தலையிட முடியுமா? இதெல்லாம் வந்து சப்பைக்கட்டு காரணங்கள் தான் சொன்னாங்களே தவிர இதன் காரணமாகத்தான் அப்போ எல்லாம் ரீவைண்ட் ஆகுது. அப்போ இத்தனை ஆண்டு காலம் இவர்கள் தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், மத்தியில் வந்து அமைச்சர் பதவியை வாங்கி ருசிக்க வேண்டும், அந்த பணத்தையும் அந்த சுகத்தையும் அடைய வேண்டும் என்கிறதுக்காக ஒன்றரை லட்சம் உயிர்களை பலி கொடுக்க தயாராக இருக்காங்கன்னா நாளை அதே போன்று இங்கேயும் நடக்காதா அப்படிங்கிற இந்த அச்சம் ஐயமும் வந்ததுனால தான் தமிழ் தேசியம் இங்கே வந்து அடுத்த கட்டத்துக்கு மேலே முன்னேறி இருக்கு, ஆட்சி அதிகாரத்தை நோக்கி முன்னேறி இருக்கு.
ம்.
அதுக்கு முன்னாடியில எல்லையை நோக்கி இருந்தது, இயக்கத்தினுடைய தலைமை பொறுப்பாக இருந்தது, அதுக்கு பிறகு மொழி அடிப்படையில் இருந்தது, பண்பாடு அடிப்படையில் இருந்தது.
ம்.
இப்போ ஆட்சி அதிகாரத்தை நோக்கி செல்ல வேண்டிய தேவை உருவாக்கியது திராவிடம் தான்.
ம்.
திராவிடம் செய்ய தவறியதால் தமிழ் தேசியம் ஆட்சி அதிகாரத்தை நோக்கி போகுது. அப்பா சாமி, நீங்க ஆட்சி ஆண்டது போதும், நாங்கள் எங்களை நாங்களே ஆட்சி ஆண்டுக்கிறோம், நீங்க ஒதுங்கி போருங்க, உங்களை போகலாம் சொல்லல, ஒதுங்கி அமைதியாக வந்து நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற கண்டிஷனுக்கு வந்து இன்னைக்கு தள்ளப்பட்டது.
புரியுது. ம். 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 ம்.
தள்ளியவர்கள் திராவிடர்கள், தள்ளப்பட்டு தற்பொழுது ஆட்சி அதிகாரத்தை நோக்கி கையில் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து தமிழ் தேசியர்கள் இருக்காங்க. இதுதான், இது ஒரு பெரிய ஒரு கம்பசூத்திரமெல்லாம் கிடையாது, இவ்வளவுதான் இது.
புரியுது புரியுது.
இது நீங்கள் யாருக்கு தனிப்பட்ட எதிர்ப்பாவோ இதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம்.
ரிசர்வேஷன் கொடுத்தாச்சுங்க ட்ரெயினில், அவங்க அவங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுக்கு பிறகு ரிசர்வேஷன் கொடுத்தாச்சு.
ம். சரி.
அவங்க எல்லாமே நீங்கள் அவங்கவுங்க பொட்டியில் போய் படுத்துவங்க, பகலில் வாங்க உங்கள் பொருளை கொண்டு வந்து இந்த பொட்டியில் வைங்க, இந்த பொருளை கொண்டு அந்த பொட்டியில் வைங்கன்னு சொல்லலாம்.
ம். ம். ம்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் பொட்டியெல்லாம் காலி பண்ணிட்டு அந்த கூட்டத்தையும் கொண்டு வந்து தமிழ்நாட்டு பொட்டிக்குள்ளேயே நீங்கள் வச்சுட்டீங்கன்னா நாங்கள் நகர மாட்டோம்னு சொன்னால் என்ன அர்த்தம்?
ம். ம்.
அது போல தான் அவங்கவுங்க அவங்கவுங்க இதில் அமைதியாக இருங்க, நாங்கள் நிம்மதியாக இருக்கிறோம். இதுதான், வேறு ஒன்றுமே இல்லை இதில். இதுதான் தமிழ் தேசியம்.
ம். புரியுது.
இதில் பிரிவினைவாதம் கிடையாது, எந்த ஒரு பிற வெறுப்பும் கிடையாது.
தமிழ் தேசியம்.
தமிழர்கள் தங்கள் அடையாளத்தை மீட்டெடுத்துக் கொண்டு, தமிழர்கள் தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை மீட்டெடுத்துக் கொண்டு தமிழையும் தமிழ் மொழியையும் தமிழ் மண்ணையும் காப்பாற்ற வேண்டும் என்கிற தேவை இது.
ம். தமிழ் தேசியம் பேசக்கூடிய நபர்கள் வந்து குறிப்பா சொல்ல போனா வயது முதிர்ந்தவர்களா இருப்பாங்க, இல்ல எழுத்தாளர்களா இருப்பாங்க, புலவர்களா இருப்பாங்க. நம்ம பார்த்திருக்கோம் பிற்காலத்துல அப்படிதான் இருந்தா. ஆனா இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு குறிப்பா இப்போ இந்த புத்தக கண்காட்சியில தமிழ் தேசியம் எழுச்சி பெற்றதா அப்படின்றதுக்கான ஒரு முன்னோட்டமா நம்ம இதை பார்க்க முடியுமா? ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா திராவிடம் சார்ந்த புத்தகங்கள் அதிகமா இருக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு தமிழ் தேசியம் சார்ந்த புத்தகங்களும் தமிழ் தேசிய சார்ந்த வாசகர்களும் அதிகமானதை நீங்க பார்த்திருப்பீங்க.
நிச்சயமா.
அப்ப இது தமிழ் தேசியத்தினுடைய எழுச்சி காலமா நம்ம எடுத்துக்கலாமா? ஏன்னா நீங்க சொன்னீங்க தமிழ் தேசியத்தினுடைய வழிபட்டுறது, தமிழ் தேசியம் தேவை அங்கேயே தொடங்கியது. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் தேசியத்திற்கான எழுச்சி காலமா எடுத்துக்கலாமா?
இப்போ நீங்கள் இப்போ சுபவீரபாண்டியன், அதே போல் திருமுருகன் காந்தி, தோழர் தியாகு போன்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுப உதயகுமார் இவங்கெல்லாம் தொடர்ந்து உருட்டிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
திராவிடத்துக்குள்ளே தமிழ் இருக்குது, தமிழுக்குள்ளே திராவிடம் இருக்குது, இந்த போசிக்குள்ளே அந்த குண்டா இருக்குது, அந்த குண்டாக்குள்ளே இந்த போசி இருக்குன்னு தொடர்ந்து தமிழ் தேசியம் என்பது இருந்து கொண்டு தான் இருக்கிறது, எங்கேயும் போகலை.
ம்.
ஏன்னா ஐந்து கோடி தமிழர்கள் இருக்கக்கூடிய நாடுங்க இது.
ம்.
ஆறரை கோடி, இப்போ வந்து ஏழு ஏழு ஏழைகால் கோடி ரூபாய், ஏழைகால் கோடி மக்கள் தொகை இருக்குன்னா தனித்தமிழில் பேசக்கூடிய தமிழர்கள் ஐந்து கோடி பேர் இருக்காங்கன்னு ஹிந்து பத்திரிகையில் லிங்குவிஸ்டிக் அட்லஸ்லேயே வந்திருக்கு.
ம். ம்.
அப்போ தமிழர்கள் தான் இருக்கக்கூடிய இடம் தான். நீங்கள் அப்போ மிக மொழி சிறுபான்மையாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் சில பொறுப்புகள் அமர்ந்திருக்காங்கிற காரணத்தினால அதை வந்து ஐந்து கோடி மக்களுக்கான ஒரு நீங்கள் வந்து ஒரு முகமூடியாக நீங்கள் மாட்ட முடியாது.
ம். ம்.
தொடர்ந்து தமிழ் தேசியம் இருந்தது. சரி, திராவிடம் ஆட்சியில் இருக்காங்க, செய்யட்டுமே என்று தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்போ இவங்க செய்யலைங்கிறனால இல்லைப்பா நாங்களே பார்த்துக்கிறோன்னு சொல்கிறாங்க. அதனால இது எழுச்சி பெற்றதெல்லாம் இல்லை, அது எப்பொழுதுமே இருந்து கொண்டு தான் இருக்கிறது.
ம்.
எப்பொழுதுமே தமிழ் தமிழருங்கிற உணர்வு இங்கே இருந்துட்டு தான் இருக்குது. அவங்க உணர்வோடு தான் இருக்காங்க.
இருந்தது. ஆனா நீங்க ரெண்டாயிரத்தி ஒன்பது ம்.
இப்போ அரசியல் ரீதியாக எழுச்சின்னு தான் சொல்லணும். அரசியல் ரீதியாக இப்போ எழுச்சி வந்திருக்கு, அது வரத்தானே செய்யும். ஏன்னா அவர் தவறிட்டாங்க, நம்ம அவங்கள குறை சொல்லலை.
ம். ம்.
இதற்காக இத்தனை ஆண்டு காலம் அவர்கள் செய்த பங்களிப்பை நாம் யாருமே மறுக்கலை.
புரியுது. ம்.
ஐயோ ஒன்றுமே செய்யல அப்படியே இல்லை அப்படிலாம் இல்லை.
ம்.
ஆனால் இது நீங்கள் வந்து ரிவர்ஸில் போயிடுச்சு. நீங்கள் அந்த பாதையை விட்டு விலகிட்டீங்க.
ம். ம்.
நீங்கள் ஒட்டுமொத்தமாக தமிழ் தமிழ் தமிழ்நாட்டை தமிழ் தமிழ் வாழ்கங்கிற போர்டு மட்டும்தான் இருக்குது.
ம்.
போர்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கனிம வளத்தை காணாம், மலையை காணாம், ஆற்றை காணாம், போர்டு மட்டும்தான் இருக்குது.
ம். ம். ம்.
இன்னும் கொஞ்ச நாளில் போனால் அந்த போர்டில் இருக்கிற கம்பியும் போயிடும்.
ம்.
வெறும் தமிழ் வாழ்க்கைன்னு எங்காவது கிடக்கும். அந்த கண்டிஷன் ஆயிடக்கூடாதுன்னு நீங்கள் வந்து இந்த எழுச்சி தேவையாக இருக்கிறது, அவ்வளோதான்.
ம். ம். இந்த அரசியல் எழுச்சிக்கு வந்து உந்துதலாக ம்.
நீங்கள் நீங்கள் கேட்ட இன்னொரு கேள்விக்கு பதில் சொல்லிடுறேன். நேற்று வந்து மொத்தம் பத்து புத்தகங்கள், பத்து புத்தகங்களில் வந்து நீங்கள் திராவிடர் கழகம், அப்புறம் திமுக, அப்புறம் மதிமுக, கிட்டத்தட்ட மூன்று வந்து திராவிட இயக்கங்களை சேர்ந்தது, அப்புறம் முஸ்லீம் லீக் ஒன்று, அப்புறம் பாஜக ஒன்று.
ம். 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 ம்.
ஸோ இந்த கிட்டத்தட்ட இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதன் முதலாக இந்த பத்து பத்து இதில் வந்து இரண்டு தமிழ் தேசிய நூல்கள் வெளியில் வருது.
ம். தமிழ் தேசிய. ம்.
அதை மக்கள் கூர்ந்து கேட்குறாங்க. நேற்று நம்ம பேசின எல்லா பேச்சுமே அத்தனை பேர் பேசினதை கூர்ந்து கேட்குறாங்க.
ம். ஆமா. ம்.
ஸோ நம்ம சொல்றது அந்த பத்து புத்தகங்களே வாசிங்க.
இல்ல, பாஜக சார்ந்தவருமே தமிழ் தேசியம் பேச வேண்டிய தேவை வந்து.
அவர் கடைசியில் தமிழ் தேசியத்தை நோக்கி வந்துட்டார். அவர் இங்கே அவர் வந்து பேசுறதுக்கு இல்லைன்னு.
ம்.
ஸோ இப்போ தமிழ் தேசியம் என்று நம்ம முன்வைக்கக்கூடிய கருத்துகள் சரியாக இருக்கின்றன, நியாயமாக இருக்கின்றன அப்படின்னு மக்கள் உணர தொடங்கிட்டாங்க.
ம்.
இதனால யாருக்கும் பாதிப்பு இல்லை. இதனால வந்து திராவிடம் இல்லவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லல, இந்திய தேசியம் இல்லவே இருக்கக்கூடாதுன்னு சொல்ல, முதன்மை தமிழ் தேசியமாக இருக்க வேண்டும்.
ம். ம். ம்.
அதற்கு பிறகு உங்களுடைய எந்த அளவுக்கு ரெப்ரசன்டேஷனோ, உங்களுக்கு எத்தனை பாப்புலேஷன் இருக்கீங்களோ அதுக்கேற்ற எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அமைச்சர் கூட வாங்கிக்கோங்க.
ம்.
ஆனால் முழுக்க முழுக்க ஆட்சி அதிகாரம் வந்து உங்ககிட்டே இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் வந்து சண்டை போட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. அதனால நீங்கள் என்ன பிரிவினைவாதின்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது. அது வேண்டான்ற நாங்கள் உங்களை நாங்கள் இது செய்வோம், உங்களுக்கு எல்லா உரிமையும் இங்கே உண்டு, இந்த மாற்று கருத்தே இல்லை. ஆனால் எத்தனை மக்கள் தொகைக்கு எத்தனை ரெப்ரசன்டேஷன், பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இங்கே வந்து யாருக்கு நீங்கள் வந்து ஆட்சி அதிகார பொறுப்பு தரணும்.
ம். ம்.
அதற்கு பிறகு பிறமொழியாளர்கள் எத்தனை எத்தனை லட்சம் பேர் இருக்காங்களோ அந்த லட்சம் பேருக்கான எம்எல்ஏக்கள், கவுன்சிலர்கள் இருக்கட்டுமே.
ம்.
எல்லாத்துக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கறதுங்கிறத நம்ம வந்து நியாயம், ஜனநாயகம்.
புரியுது, புரியுது.
அந்த ஜனநாயகத்தின் மீது முழு நம்பிக்கை கொண்டவர்கள் தமிழ் தேசியர்கள்.
ம். புரியுது.
இது சொல்ல தெரியாம உளறிட்டு இருக்காங்க பல பேர், அவ்வளவுதான். நம்ம வெளிப்படையா பேசுறோம்.
ம். புரியுது. தமிழ் தேசியம் வந்து தமிழ் தேசியத்திற்கான தேவையை உருவாக்கியது கே ஆர் பி விஸ்வநாதன் சொல்றீங்க. மறைமலை அடிகள்.
தேவையை உருவாக்கல, தேவையை உருவாக்கணும் பெரியார்.
ம். தேவைக்கு அது அது
நீங்க திராவிடர் கழகம்னு ஒரு பேர் வச்சதுனாலதான் தமிழர் கழகம்னு பேர் வைக்க வேண்டிய தேவை வந்துச்சு.
ம்.
அவர் தமிழர் கழகம்னு வச்சிருந்தா பிரச்சனையே இல்லையே.
ம். ம். சரி, அதுல ஒரு முக்கிய பெருந்தலைவராக இருந்தவர் கே ஆர் பி விஸ்வநாதன் சொல்றீங்க. அதே போல மறைமலை அடிகளார் வலுப்பெற்றது மறைமலை அடிகளார் போன்ற எழுத்தாளர்கள்னு சொல்றீங்க. அதே போல இப்போ வந்து அரசியல் அரசியல் எழுச்சிக்கு மிக முக்கியமான நபர்களா இருக்கிறது வந்து மணியரசன் ஐயாவையும் எடுத்துக்கலாமா?
அவர் மொழி மொழி அறிஞர் அவர். நிச்சயமா ரெண்டா சி இது வரைக்கும் நீங்க வந்து சீபா ஆதித்தனார் அவர்கள் வந்து நாம் Tamilar Katchi, நாம் ஐரிஷ் அப்படிங்கிறது வந்து அவர் எடுத்தார்.
ம்.
முதன் முதலாக ஐரிஷ் நம்ம எப்படி தமிழ் மக்கள் போல தமிழ் தேசியம் போல அங்கே போராடினாங்க, சரிங்களா?
ம்.
அதுல இருந்து அவர் நாம் த நாம் நாம் ஐரிஷ்ங்கிறதுல இருந்து நாம் தமிழர்னு அவர் அந்த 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 இன்ஸ்பிரேஷன்ல தான் பேரே வச்சார்.
யாரு?
சீபா ஆதித்தனார் அவர்கள் தினத்தந்தியோட நிறுவனர், அவர் தொடங்கிய கட்சி தான் அது.
ஆ, ஆ, ஆ. ம், ம். ம்.
ஆனால் அந்த காலகட்டத்தில் வந்து அப்போ வந்து நாம் Tamilar Katchi அப்பவே இருந்துச்சு. எங்கள் அப்பா நாம் தமிழர் கட்சியில் இருந்தார், அதனால தான் எனக்கு வந்து தொடர்ந்து தொடர்பு இருக்கு.
ம். சரி. ம்.
ஸோ அப்போ வந்து அவர் அவர் சீபா ஆதித்தனாரோட கட்சியில் இருந்தார்.
ம்.
அப்போ இப்போ எப்படி வந்து நாம் தமிழர்னு கிண்டல் பண்ணுறாங்களோ அந்த காலத்தில் எங்கள் பெரியப்பா சித்தப்பாலாம் திமுக காரங்கன்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் அப்பா மட்டும் நாம் தமிழர், அவர் நாம் தமிழர் மாப்பிள்ளை வந்துட்டான்னு அப்பவே கிண்டல் அடிப்பாங்க, அதை கேலி செய்வாங்க.
ம். ம்.
அந்த காலத்துலேருந்து இருக்குது.
ம்.
ஆனால் அது வந்து சீரியஸ், இந்து போல வந்து பெரிய சீரியஸாக அன்றைக்கி பண்ணல, ஜாலியாக பேசிட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
ஆனால் அதே மட்டும் அந்த அந்த சுதந்திரம் இருந்தது.
ம்.
ஆனால் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சீபா ஆதித்தனார் அவர்களே மூன்று முறை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் போடுறாங்க. அதற்கு பிறகு அவர் வந்து உயிரே வந்து போயிருந்த நிலைமையில தான் அவர் வந்து மா முடிவை மாற்று முடிவு எடுக்கிறாரு.
ம்.
நாம் தமிழர் கட்சியை வந்து அமை மௌனமாக்குறாரு.
ம்.
மௌனமாக்கிட்டு பின்னால் வரக்கூடிய இளையோர் வந்து இது பெரிய அளவில் எடுத்துகிட்டு போவாங்கன்னு சொல்றாரு. அவர் சொன்ன தீர்க்க தரிசனம் வந்து சொன்னது வந்து இன்னைக்கு பளிச்சிருக்கு.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எடுத்துட்டு போய் இன்னைக்கு முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை, இது போன்று பரந்துபட்ட அரசியல் இயக்கமாக முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை வாங்கக்கூடிய அரசியல் இயக்கமாக தமிழ் தேசியம் இத்தனை ஆண்டு காலம் இல்லை.
ம்.
புரிஞ்சுங்களா? அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போது கட்சி தொடங்கினார், ஆனால் இந்த அளவுக்கு முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள் வாங்கக்கூடிய அளவில் சீப்பாரி தான் தனிப்பட்ட முறையில் ஜெயிச்சிருப்பார். ஆனால் இத்தனை பேர் நிறுத்தி வந்து நீங்கள் இவ்வளவு வாக்குகளை வாங்கக்கூடிய சூழ்நிலை எனக்கு இல்லை. ஏன்னா அன்னைக்கு வந்து முழுக்க முழுக்க மக்கள் வந்து திராவிடம் அப்படிங்கிறத வந்து ஏற்றுக்கிட்டாங்க. சரி இருக்கட்டுமே ஏற்றுக்கிட்டாங்க. அதனால நம்ம குறிப்பிட்டதை போல அப்புறம் அண்ணாலாம் இருந்தார். அண்ணா எந்த விதமான காசையும் வந்து சம்பாரிச்சு வச்சுட்டு போகல, அவர் கிழிஞ்சு பேக்காக தான் வச்சுட்டு போனார் அவர். சரிங்களா? அவரே சொத்தெல்லாம் சேர்த்திக்கல, அவர் வாரிசுகளுக்கு சொத்து சேர்த்தல. அதற்கு பிறகு வரக்கூடிய நிலைமை மாறிடுச்சு இல்லையா? அப்போ அதுலேருந்தே உங்களுக்கு வந்து திராவிடத்துடைய பாதையே மாறிடுச்சு அப்படின்னு பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. அதனால நீங்க வந்து அன்று முதன் முதலாக இத்தனை ஒரு பெரிய ஒரு பேரெழுச்சியோடு இளைஞர்களை திரட்டி வாக்குகளை முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை வாங்கியிருப்பது seeman அவர்கள் செய்திருக்கக்கூடிய, அவர் அவர் தம்பி தங்களோடு இணைந்து செய்திருக்கக்கூடிய மாபெரும் சாதனையை நம்ம பார்க்கணும். இதற்கு கருத்தியல் யுத்தத்தை நடத்தி கருத்தியல் ரீதியாக மக்களிடம் வந்து தொடர் பரப்புரைகள், தொடர் போராட்டங்களை நடத்தி சென்று கொள்ளக்கூடிய ஐயா பே மணியரசன் ஐயா அவர்களுடைய தமிழ் தேசிய பேரியக்கம், இது இரண்டு இப்போ தலைமை பொறுப்பில் இருக்கு. இன்னும் நிறைய பேர் பெரிய அளவில் விளம்பரமே இல்லாமல் தொடர்ந்து ஆங்காங்கே செஞ்சுட்டு வர்றாங்க. சரிங்களா? ஏராளமான சக்தி வேலையா இருக்காங்க. தமிழ்நாடு தமிழருக்கே என்ற நூல் எழுதின வழக்கறிஞர் ஐயா அவர்கள், அதே போல வந்து நீங்க இமயம் சரவணன் போன்றவங்களாம் தொடர் போராட்டங்கள் இருந்துட்டு இருக்காங்க. தமிழ் தேசிய தளத்திலிருந்து தான் பேசுறாங்க. இன்னும் வந்து ஊடகத்தில் நிறைய இளைஞர்கள், கார்ட்டூனிஸ்ட் பாலா ஆகட்டும், ஏகலைவன் அவர்களாகட்டும், அதே போல இன்னும் நிறைய பேர்த்த நம்ம சொல்லலாம். நிறைய பேர் வந்து தொடர்ந்து பங்காற்றி தமிழ் சிலம்பரசன், இப்போ இன்று வரக்கூடிய ஊடகங்கள்ல வந்து நிறைய ஐ தமிழ் தம்பி பாரிசாலன் உள்ளிட்ட நிறைய பேர் செயலாற்றிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய பரப்புக்கு இப்போ வந்து இந்த முதல்ல நானும் ஏகலைவன் ஐயா முதல்ல எழுதுவாங்க, அவர் பின்னாடி நான் எழுதுவேன், கீழே திட்டிகிட்டே இருப்பாங்க ஒரு காலகட்டத்தில். இப்போ வந்து அதெல்லாம் யாரும் திட்டுறக்கே ஆள் இல்லை. அந்த அளவுக்கு நம்ம வந்து இளைஞர்கள் நிறைய பேர் வந்து இப்போ நிறைய பேர் பெரும் படையணியாக வந்து ஆங்காங்கே எழுச்சி பெற்று தமிழ் தேசிய மேலெழுந்து கொண்டு வராங்க, மக்களுக்கு புரிய வச்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்மளை திட்டியவர்களை புரிஞ்சு கொள்ள தொடங்கிட்டாங்க. ஐயோ நம்ம தேவையில்லாமல் அவங்களை திட்டிட்டோம், அதனால அவங்க பிறமொழியாளர்கள் புரிஞ்சுக்குவாங்க. அவர்கள் என்ன நம்மை போல அன்புடையவர்கள் யாருக்கு இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும். அதுக்காக நம்ம ஏமாளிகள் அல்ல என்பதை வந்து நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதை மென்மையாகவும் அன்பாகவும் பண்பாகவும் எடுத்து சொல்ல வேண்டியதுதான் தமிழ் தேசியத்தினுடைய கடமை. அதைத்தான் செஞ்சு செய்து கொண்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசிய பேரியக்கமும். எனவே இதில் யாரோ ஒன்று போகிறவங்க வரவங்க ஏதாவது இடையில வந்து சிலுவட்டுகள் போல தப்பு தப்பாக ஏதாவது பதிவுகள் போட்டு அந்த பதிவுகளை வச்சுக்கிட்டு நீங்கள் தமிழ் தேசியமே இப்படி தாங்கிற முடிவுக்கு வர்றது வந்து அது தவறு.
புரியுது புரியுது. ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் தேசியம் பேசுபவர்கள் வந்து தனிநாடு கோரிக்கை கேட்பார்கள் என்ற ஒரு முழக்கம் வந்து வைக்கப்படுது. அது அவங்க மேலே சுமத்தப்படுற ஒரு பழி சுமையாகவும் இருக்கு. தனிநாடு தமிழ் தேசியம் அப்படின்றது சாத்தியமா? அது தேவையா?
சரிங்க, தனிநாடு இங்கே எதுக்கு? இந்தியாவில் தனிநாடு எதுக்கு? ஈழத்துல கேட்கப்பட்டதுன்னா ஈழத்துல தனிநாடு முதல்ல கேட்கலங்க. தொடர்ந்து அறப்போராட்டம் நடத்தினாங்க. தந்தை செல்வா தலைமை செல்வா அவர்கள் வட்டுக்கோட்டை தீர்மானம் நடக்கிற வரைக்கும் வந்து அறப்போராட்டம் நடத்தாங்க. ஒன்றும் இல்லை, கல்வியில வந்து சிங்களவர்கள் முப்பது மதிப்பெண் எடுத்தா போதும், தமிழர்கள் ஐம்பது மதிப்பெண் எடுக்கணும், அப்பதான் வந்து அரசு வேலை வாய்ப்பு, இது போன்ற பல கட்டுப்பாடுகள், ஏற்றத்தாழ்வுகள். அதை எதிர்த்து வந்து சம உரிமை கொடுன்னு கேட்டாங்க.
சம உரிமை கிடைக்காதுன்னு சொல்றதுக்கு இனிமேல் தனி ஈழம் தான் தீர்வுங்கிறது வட்டுக்கோட்டை தீர்மானம் போட்டாங்க.
ம்.
அதை நோக்கி போகணும் அப்படின்னா அப்பதான் அதை கேட்டாலாவது தனி ஈழம்லாம் வேண்டாம்ப்பா, சம உரிமையாக தரேன்னு வருவாங்கல்ல. எப்பவுமே அப்படிதான் நடக்கும்.
ம். ம்.
எடுத்தோடனே முழுசா கொடுத்துருவாங்களா? அப்போ போராட்டம் என்பது பெரிய இலக்கை வைக்கும்போது பேச்சுவார்த்தை சமாதானத்துக்கு வரும்போது இந்தாப்பா ரெண்டு அதுவும் வேண்டாம் இது வேண்டாம் இதை வச்சுக்கணும்னு ஒரு தீர்மானத்துக்கு வருவாங்கன்னா அந்த தீர்மானத்துக்கு போனாங்க.
ம். ம். ம்.
அதுக்கு பிறகு ஆயுத போராட்டமாக மாறியது. இரண்டாயிரத்தி ஒன்பது ஆயுத போராட்டம் மௌனித்தது. உலக அளவில் ஒரு அரசியல் ரீதியான போராட்டமாக போயிருக்கு. தமிழ்நாட்டில் அந்த கேள்வியே இல்லை. மத் மாநிலத்திற்கும் மாநிலத்திற்கும் இல்லை.
இல்ல, முன்னாடி பேசின தமிழ் தேசியவாதிகள் அந்த
நீங்கள் சீபா ஆதித்தனார் ஐயா கேட்டிருக்காருங்க.
ம்.
சீபா ஆதித்தனார் ஐயா கேட்கல. அப்போ நல்லா புரிஞ்சுங்க, அன்றைய காலகட்டம் வேறு, இன்றைய காலகட்டம் வேறு. அன்னைக்கு பிரிட்டிஷ் ஆட்சிக்காரன் போக போகிறான். நல்லா புரிஞ்சுங்க, இதை முதல்ல பல பேர்த்துக்கு புரியல.
ம். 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 ம்.
பிரிட்டிஷ் ஆட்சிக்காரன் எல்லா நாட்டை விட்டு போக போகிறான்.
ம்.
அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஏற்கனவே வந்து பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துக்கு முன்னாடி தனித்தனி சமஸ்தானங்களாகவும் மன்னர்கள் அரசாட்சியான தனி நாடுகளாக தான் இருந்துச்சு.
ம்.
அவன் தான் இந்தியா மேப்பே வரைகிறான்.
ம்.
இந்தியா மேப்பை வரைஞ்சு அவனுக்கு வந்து நிர்வாக வசதிக்காக Madras presidency, Kolkata presidency, Mumbai presidency அப்படின்னு மும்பை மாகாணம், கொல்கத்தா மாகாணம், ம மட்ராஸ் மாகாணம்னு அவன் உருவாக்கிக்கிறான்.
ம்.
மட்ராஸ் மாகாணத்தில் கன்னடம், தெலுங்கு, தமிழ், மலையாளம் கலந்து ஒரு மாகாணமாக இருக்குது.
ம்.
அவன் போறான்னு தெரிஞ்ச உடனே மீண்டும் இது எப்படி ஆட்சிக்கு வர்றதுங்கிற கேள்வி வருது.
ம்.
அப்போ தான் வந்து ஆந்திரா என்ன சொன்னாங்க, நாங்கள் தனியாக வந்து இருந்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
ஹைதராபாத் சரிங்களா, தனியாக வந்து நாங்கள் இருந்துக்கிறோம்னு சொன்னாங்க.
ம்.
அப்போ தான் வந்து வல்லபாய் பட்டேலை வந்து துப்பாக்கி முனையில் கொண்டு வந்தாங்க.
ம்.
ஜம்மு காஷ்மீர் நாங்கள் தனியாக போய்க்கிறோம்டான்னாங்க. இவங்க வந்து சீக்கியர்கள் நாங்கள் தனியாக போய்க்கிறோம், நாங்கள் அசாமீஸ் தனியாக போய்க்கிறோம், நாங்கள் எல்லாமே தனியாக போய்க்கிறோம்.
ம். ம்.
நாங்கள் இங்கே வந்து நம்ம ஆளுக வந்து திராவிட நாடு நாங்கள் தனியாக போய்க்கிறோன்னு கேட்டாங்க.
ம்.
இது அன்று என்னன்னா எல் பிரிட்டிஷ்கார வெளியில போக போகிறான். அப்போ அவங்கவுங்க தனித்தனி நாடு கேட்குறாங்க. அப்போ சீபாதித்தனருடைய கனவு எப்படிப்பட்டதா இருந்ததுன்னா, இங்கே வந்து தமிழ்நாடும் ஈழமும் சேர்ந்த ஒரு தமிழ்நாடா அவர் ஒரு கனவு கண்டார். கனவு தான் அது, செயல்பாட்டுக்கு சாத்தியம் கிடையாது.
ம். தமிழ்நாடு ஈழமும் அப்பவே.
தமிழ பேரரசு அப்படிங்கிற ஒரு கனவு கண்டார் அவர்.
ம்.
அது வந்து அந்த நூல் இருக்கு, அவருடைய நூல்லே இருக்கு.
ம். ம்.
ஆனால் அது வந்து அவருடைய கனவு, அது சாத்தியமும் கிடையாதுன்னு அவருக்கும் தெரியும்.
ம்.
ஏன்னா இலங்கை தனிநாடு, இது தனிநாடு.
ம். ம்.
அவர் எதுக்காக அதை கொண்டு வந்தார்னா, இதெல்லாம் தமிழ்நாடுங்கிறதுக்காக கொண்டு வந்தார்.
ம்.
கொங்கு நாடு, சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, தொண்டை மண்டல நாடு, ஈழ நாடு, இந்த ஆறு நாடு சேர்ந்துதான் தமிழ்நாடு. அதனால அந்த அடிப்படையில் கொண்டு வந்தாரே தவிர அது வந்து பிரிஞ்சு போகணும்னு அவர் சொல்லல.
ம்.
அவர் தமிழ பேரரசு அப்படிங்கிறது இத்தனை நாடுகள் சேர்ந்த ஒரு நாடுன்னா தமிழ், ஒரு சேர நாடுன்னா சேர நாடு, அது போல அந்த ஆறு நாடுகள் சேர்ந்து தான் தமிழ்நாடு அப்படிங்கிறது தமிழ பேரரசு அப்படின்னு அவர் கனவு கண்டார்.
ம். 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 ம்.
அதை வந்து இவனுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த சுப்பிரமணிய சுவாமி போன்றவர்கள்லாம் ட்விஸ்ட் பண்ணி விட்டு தமிழ் தேசியவாதிகள் தனிநாடு பிரிஞ்சு போகணும்னு கேட்குறாங்க இந்தியாவிலிருந்து அப்படின்னு அப்போ சொல்லப்பட்ட வதந்தி பரப்புரை அது.
ம். ம்.
சரிங்களா? இறையாண்மை கொண்ட தமிழ் தேசியம், இறையாண்மை கொண்ட தெலுங்கு தேசியம், இறையாண்மை கொண்ட கன்னட தேசியம், இறையாண்மை கொண்ட பஞ்சாபி தேசியம் அப்படிங்கிறது தான் இந்த தமிழ் தேசியத்தினுடைய அடிப்படை.
ம்.
மொழிவழி தேசிய இனங்கள் அவரவர்களுக்கான மொழிவழி தேசிய இனங்களுக்கு இறையாண்மை கொண்ட தேசிய இனமாக இருக்கணுங்கிறது உலகம் முழுவதும் இருக்கிறது.
ம்.
பிரெஞ்சுன்னா பிரெஞ்சு இனம் தான், ருஷ்யானா ருஷ்யன் இனம் தான், ஜாப்பனீஸ்னா ஜாப்பனீஸ் இனம் தான், சைனானா சைனா மொழி இனம் தான் அவன்.
ம். ம். ம்.
அது போலதான் கன்னட இனம், தமிழ் இனம், இவங்க எல்லாமே மொழிவழி தேசிய இனம் தான்.
ம்.
இன்று எல்லாம் ஒன்றுபட்டு இன்னைக்கு இருக்கும்.
ம்.
அதனால இவன் தேவையே இங்கே கிடையாது.
ம்.
இது திட்டமிட்டு பரப்பக்கூடிய பொய் பரப்புரை.
இல்ல, அந்த ஒரு வார்த்தைக்காக தான் வந்து ஆளுநர் வந்து தமிழ் நாடுன்னு ஏன் சொல்றீங்க, இது நாடா?
சரி, மகாராஷ்டிரான்னு இருக்குல்ல, அது வந்து நேற்று கூட மணியரசன் ஐயா சொன்னாங்க, மகாராஷ்டிரான்னு அது ராஷ்டிரம்னா நாடு தான், நீ ஏன் வைக்கிறீங்க? தமிழ்நாடு என்பது என்னுடைய
தனிநாடு கேட்கல.
யாருங்க?
மகாராஷ்டிரா.
மகாரா அவங்க தனிநாடு யார் கேட்டாங்க? தமிழ்நாட்டில் தனிநாடு கேட்கலையே.
ஒரு கருத்துருவாக்கம் தொடர்ந்து.
சரி, அஸ்ஸாம் அஸ்ஸா போடோ தீவிரவாதிகள் சொல்லுவாங்க, போடோ தீவிரவாதிகள் இவங்க சொல்லக்கூடியவங்க தொடர்ந்து அஸ்ஸாமை தனிநாடாக கேட்டு போடோ தனியாக கேட்டுட்டு இருக்காங்க, காலிஸ்தான் தனியாக கேட்டுட்டு இருக்காங்களே. நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அவங்கள போய் நீங்கள் வந்து சொல்ல வேண்டியதானே. தமிழ்நாடுங்கிறது தமிழ்நாடு இயற்பெயர். தொல்காப்பிய காலத்திலிருந்து தமிழ்நாடுங்கிற பெயர் இருக்கு. நம் நாடு எதுவென்று கேட்டால் தமிழ்நாடு என்று கூறல் இளம்பூரணர் சொல்றாரு. அப்ப தமிழ்நாடு என்று தான் பெயர் வைக்கணும். ஆக த நீங்க வந்து உங்களுக்கு உங்களுக்கு உறுத்துதுன்னா நான் என்ன பண்ண முடியும்? இந்தியா நாடுன்னா நீங்க வைக்கலன்னா நான் என்ன பண்ண முடியும்? ஏன்னா இந்திய நாடுன்னு வச்சுக்கோங்களா, யார் வேண்டான்றாங்க. இதெல்லாம் அதாங்க, இதெல்லாம் வந்து சின்ன சின்னதாக ஒரு சிறுபிள்ளைத்தனமானதாக தவிர மிக ஆழமான இன இன வரையறை பற்றிய ஒரு அறிவும், தேசிய வரையறை பற்றிய ஒரு அறிவும், உலகளாவிய அறிவு வேணும். எல்லா நாடுகளும் இதே மாதிரி தான் இருக்குது. அது போல தான் நம்மளும் இருக்கும். நம்மளும் தனியாக துண்டாவெல்லாம் நம்ம எதுவும் கேட்கல. எல்லா நாடுகளும் இருக்க போல இறையாண்மை போல எங்களுக்கு இறையாண்மை இருக்குது. அதனால இப்போ வந்து அந்த கேள்விக்கே இடம் இல்லை. இப்போ முதல்ல தமிழர் முதல்ல அடையாளத்தை மீட்டெடுக்க வேண்டிய நிலைமையில் இருக்கோம். நம்ம நம்ம திராவிடரா இந்தியரா வந்து வடவரா என்னன்னே தெரியாம இங்க குழம்பிட்டு இருக்கான். முதல்ல அவனை உலுக்கி வந்து அப்பா நீ வந்து தமிழர்னு சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. அந்த வேலையில தான் இப்போ போயிட்டு இருக்கு. முதல்ல இது முடியட்டும்.
seeman
அது போன்ற கேள்விகளுக்கு இடமே இல்லை. இப்போ
seeman பேசக்கூடிய தமிழ் தேசியம் என்பது தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும், இது தமிழர் நாடுன்னு பேசுறது நீண்ட நெடிய காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தெலுங்கர்களையோ மலையாளிகளையோ அல்லது வடவர்களையோ பிற மொழியாளர்களையோ வந்து அவமானப்படுத்தும் விதமாகவோ அல்லது அவங்களை அச்சப்படுத்தும் விதமாகவோ இல்லையா?
கர்நாடகாவில் வந்து இப்போ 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 பார்த்தீங்க, இப்போ வந்து இது போட்டாங்க, எல்லா பக்கம் கன்னட மொழியில தான் இருக்கணும்னு போட்டிருக்காங்க ரூல்ஸ். தொண்ணூறு விழுக்காடு கன்னடிகர்களுக்கு தனியார் வேலை வாய்ப்புலும் கொடுக்கணும்னு போட்டிருக்காங்க.
அங்க அவங்க அந்த கோரிக்கை வைக்கிறாங்களா? கன்னட நாடு கன்னடருக்கேன்னு வைக்கிறாங்களா?
அப்படின்னு என்ன பொருளுங்க? தொண்ணூறு விழுக்காடு கன்னடர்களுக்கு தான் வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னா என்ன அர்த்தம்? கன்னட நாடு கன்னடம் அவன் கன்னடர் கையில் தாங்க இருக்கு. இது என்ன கோமாளித்தனமான கேள்வியா இருக்கு? தமிழ்நாடு தமிழருக்கு இல்லாம யாருக்கு? கன்னட நாடு கன்னடர்களுக்கு இல்லாம யாருக்கு? ஆந்திர நாடு தெலுங்குகளுக்கு இல்லாம யாருக்கு? மலையாள நாடு கேரளா மலையாளிகளுக்கு இல்லாம யாருக்கு? அவங்க நாடு அவங்களுக்கு தாங்க. அதுனா தமிழ்நாடுன்னு சொன்னா மட்டும் உங்களுக்கு வந்து இது ஒரு ஒரு கோமாளித்தனமான கேள்வி கேட்கறாங்கன்னு எனக்கு தெரியல. தொண்ணூறு விழுக்காடு நீங்க தனியார் வேலை வாய்ப்புலையும் கொடுக்கணுன்றாங்க. அப்போ அவர்கள் கன்னடர்களுக்கு கன்னட இனத்திற்கு அவர்கள் எவ்வளவு முக்கியத்துவம் தர்றாங்க. அங்க தமிழ் மக்கள் வந்து லட்சக்கணக்கில் இருக்காங்க. அவர்கள் இது மாதிரி ஏதாவது சொன்னாங்களா? அங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு எதிரான முடிவு எது அப்படின்னு சொன்னாங்களா? ஆந்திராவில் எத்தனை லட்சம் பேர் தமிழர்கள் இருக்காங்க, அவங்க வந்து தெலுங்கர்கள் இப்படி வந்து முடிவெடுக்கிறாங்க எங்களுக்கு எதிரானதுன்னு சொன்னாங்களா? குஜராத்தில் மணிநகர்ல எத்தனை தமிழர்கள் இருக்காங்க, அவங்க வந்து குஜராத்தி இப்படி பண்றாங்கன்னு சொன்னாங்களா? அது ஏன் இங்க இருக்கிறவங்களுக்கு மட்டும் வந்து தமிழர்கள் வந்து சொன்னாலே உங்களுக்கு இப்படின்றாங்க? ஏன்னா இவ்வளவு ஆட்சி அதிகாரத்தில் ருசி கண்டு விட்டார்கள்.
தமிழர்களை ஆண்டு பழக்கப்பட்டு, ஆட்சி ஆண்டு பழக்கப்பட்டு, திராவிடம் என்கிற போர்வையில் முகமூடியில் வந்து கொண்டு தமிழர்களுடைய ஆட்சி அதிகாரத்தை, இந்த ஆட்சி சுகத்தை வந்து அடைஞ்சிட்டாங்க, ருசி கண்டுட்டாங்க.
ம். ம்.
இப்போ அதை விடுறதுக்கு மனசு இல்லை. தமிழர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு சொன்னால் அவனை பிரிவினைவாதின்னு சொல்றா, அவன் தெலுங்குகளுக்கு எதிரானவன் சொல்றா, மலையாளிக்கு எதிரானவன் சொல்றான்னு சொல்லி தமிழர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியாமல் தடுக்கக்கூடிய முயற்சி பண்றாங்க.
ம். ம்.
இவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை.
புரியுது, புரியுது. நீண்ட நெடிய கேள்விகளுக்கு பதில் சொன்னதுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம், தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி, வணக்கம், வணக்கம்.
ம்.